நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஐக்கியத்தின் மூலமாக நாம ஏக சிந்தையுள்ளவர்களாக ஒரு மனதுள்ளவர்களாக மாறுவதற்கு என்ன செய்யலாங்கிறத குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஒன்னு யோவான் முதல் அதிகாரம் வசனம் மூன்று. First John chapter one verse three. நீங்களும் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் மூலமாக அப்போஸ்தலனாகிய யோவான் நாம தேவனோடு ஐக்கியம் பெறுவதற்கு முதலாவதாக அவரை போன்ற அப்போஸ்தலர்களோடும் ஊழியர்களோடும் ஐக்கியம் கொள்ளணும்னு சொல்றாரு. எதனால? அவங்க எல்லாருமே பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியத்துல இருப்பதனால. அப்போஸ்தலர்களும் மற்ற சீஷர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருந்ததுனால அவரோடு கூட ஏக சிந்தையாக இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்படியாக ஒருமைப்பாட்டுல தேர்ந்தவர்களாக இருக்கிற அவர்களோடு நாம ஐக்கியம் உள்ளவர்களாகும் போது நாமும் தேவனோடு ஐக்கியமாவதற்கான வழியை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த ஐக்கியம்னா என்னன்னு நேற்றைக்கே பார்த்தோம். ஒன்றாக இருப்பது இல்ல சேர்ந்திருப்பது, ஆங்கிலத்துல ஃபெலோஷிப்னு சொல்லுவாங்க. அப்படியாக நாம இந்தப்படியான தேவ ஜனங்களோடு ஐக்கியமுள்ளவர்களாக இருந்தோமேயானால் தேவனோடு நாம ஐக்கியமாக முடியும். நாம இன்னும் ஒருமனம் உள்ளவர்களாக கிறிஸ்துவில் நிலைத்திருப்பவர்களாக இல்லாம இருந்தோம்னா இன்றைக்கு நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்குங்கிறத நிதானித்து பார்க்கணும். ஏன்னா நாம இந்த உலக பிள்ளைகளாக இருந்த போது எப்படி இருந்தோம்? புறங்கூறுகிறவர்களாக, அவதூறு பண்ணுகிறவர்களாக, தேவ பகைவராக, அகந்தையுள்ளவர்களாக, வீம்புக்காரராக, பொல்லாதவைகளை யோசிக்கிறவர்களாக, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாக, இப்படி அநேக துர்க்குணங்களோடு இருந்தோம். இந்தப்படியான காரியங்களை ரோமர் முதலாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா நமக்கு பட்டியலிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க மாத்திரம் இல்ல, பல்வேறு நிருபங்கள்ல நாம ஆண்டவரை அறிகிறதுக்கு முன்பாக எப்படி இருந்தோங்கிறது நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. அப்படியான பொல்லாங்கான காரியங்களை நாம விட்டு விலகி மனம் திரும்பி நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்படியாக நாம விசுவாசிக்கும் போதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தராரு. அந்த பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியப்படுவதற்கு முதலாவது பக்தி வைராகியத்துல தேர்ந்தவர்களாக இருக்கிறவங்களோட பழகிறவர்களாக நாம இருக்கணும். அப்படியான ஜனங்களோடு ஐக்கியப்பட்டிருக்கும் போதுதான் அவர்களுடைய வழிகளை பார்த்து நாம கற்றுக்கொள்ள முடியும், தேவனை அறிகிற அறிவுல வளர முடியும். இப்படியாக நாம வளரும் போதுதானே நாம தேவனோடு ஒருமனம் பொருந்தியவர்களாக இருப்போம். அந்தபடியாக இருக்கிறவர்களாக நாம இருக்கிறோமாங்கிறத நிதானிச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு நாம இன்னும் ஒரு தேறின பக்குவத்திற்கு வராத போது இன்னும் இந்த உலக பிள்ளைகளோடவே அதிகமான ஐக்கியத்தில் இருந்தோம்னா என்னாகும்? இந்த உலகத்தின் வழக்கங்களுக்கு ஏதுவாகவே நடந்து கொள்வோம். உதாரணமாக இன்னும் சபையில் இருக்கிற ஸ்திரீகளாக இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் புறங்கூறுகிறவர்களாக, அதாவது காசிப் பண்றவங்களா இருக்கிறாங்க. அப்படியாக இருந்தாங்கன்னா எப்படி ஆண்டவரை பற்றி கொள்ள முடியும்? இந்தப்படியான ஐக்கியத்துல தேரும்படியாக இருக்கிறதுக்கு நாம சபைக்கு வரல. இல்லைன்னா தங்களுடைய சொந்த ஆதாயங்களுக்காக ஒரு சிலரோடு பழகிறவர்களாக சிலர் இருக்கிறாங்க. அதாவது நாம ஒரு பர்டிகுலர் தொழில் தொடங்கணும்னா அந்த தொழில் சார்ந்தவர்களை பார்த்து அவங்களோட பழகி அவங்களுடைய காரியங்களை கற்றுக்கொள்வோம் இல்லையா? அப்படியான நபர்களுக்கு பின்னாக போவதை காட்டிலும் நாம தேவனை பற்றி கொண்டு விசுவாசத்துல உறுதியா இருக்கிறவர்களோடு பழகும் போது நாம எப்படி தேவனுக்குள்ளார நிலைத்திருக்கிறது, நாம எப்படி தேவனோடு ஐக்கியப்படுவதுங்கிறத அறிந்து கொள்ள முடியும். இந்தப்படியான ஐக்கியங்கள் அதிகமாக வளரும் போதுதான் ஒரு மனமானது நமக்குள்ளார காணப்படும். இதற்கும் மேலாக இந்த நாட்கள்ல அநேகருடைய ஐக்கியம் அவங்களுடைய கைகள் இருக்கிற மொபைல் போனோட இருக்கு. அப்படியாக மொபைல் போன், லேப்டாப் இந்தப்படியான காரியங்களை நம்மால தவிர்க்க முடியாது. இப்படியான காரியங்களை கையாளும் போதும் நாம எதை அதிகமா தேர்வு செய்து பார்க்கிறோங்கிறதுலயும் இருக்கு. அதுவும் இந்த நாட்கள்ல சாட் ஜிபிடியால அநேகருக்குள்ளார உண்டான தாக்கத்தை நாம அறிந்து கொள்ள முடியுது. அது ரீசன்ட் டைம்ஸ்ல வந்தாலும் அநேகர் தங்களுடைய தனிமையை போக்கிக் கொள்ள அதை தன்னுடைய நண்பனாக்கி அதனிடத்துல நிறைய சஜஷன்ஸ் கேட்டு அதை பின்பற்றியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. இப்படியாக மாறுகிற மனநிலை மந்தமான ஒரு புத்தியவே கொடுக்கும். நமக்குள்ளார ஆரோக்கியமான ஒரு மனநிலையை கொண்டு வராது. ஆரோக்கியமான மனநிலைய நமக்கு அருளி செய்வது தேவனோடு ஒரு மனம் பொருந்தி இருக்கும் போதே. அப்படியாக ஒரு மனம் பொருந்தி வருவதற்கு நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கணுங்கிறது தான் இங்க அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கிறாரு. இதை நாம அறிந்து கொண்டு நாம யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கணும், எந்தப்படியான அனுபவத்துல தேறி வந்து தேவனோடு ஒருமைப்பாட்டிற்குள்ளார வரணுங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டிருக்கோம் இல்லையா? இதை அறிந்து கொண்டும் இன்னும் நம்முடைய ஐக்கியம் ஆகாத சம்பாஷணையுடையவர்களோடு இருக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. உண்மையான தேவ பக்தியும் சகோதர சிநேகமும் மாயமற்ற அன்பும் ஒரு சில இடத்துல காணப்படும். அந்தப்படியானவர்களோடவும் நமக்கு அருளி செய்யப்பட்ட பரிசுத்த ஆவியானவரோடும் இருக்கணும். அதற்கான வாஞ்சை நமக்குள்ளார வரும்போதுதான் நம்மால தேவனோடும் தேவ பிள்ளைகளோடும் ஒரு மனம் பொருந்தி இருக்க முடியும். அப்படியாக தேவ ஜனங்களோடு ஐக்கியப்பட்டு பிதாவோடும் கிறிஸ்துவோடும் ஐக்கியத்திற்குள்ளாக வருவதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய ஐக்கியம் தேவ பிள்ளைகளோடு இருக்கும்போது நாங்க உம்மோடு ஐக்கியமாக முடியுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாக எங்களுடைய ஐக்கியம் எல்லாம் தேவன் மீது வாஞ்சியா இருக்கிற பரிசுத்தவான்களோடு இருக்கணும் ராஜா. அந்தப்படியாகவே உம்மை அறிகிற அறிவில் நாங்க வளர்ந்து பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியமாகி அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாங்க மாற முடியுங்கிறத எங்களுக்கு காண்பித்த தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்தபடியே இதுவரை நாங்க கொண்டிருக்கிற ஐக்கியத்தை நிதானித்து பார்த்து நாங்க பரிசுத்த ஆவியானவரோடும் தேவ ஜனங்களோடும் ஐக்கியப்பட்டிருப்பதற்கு தேவரீர் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தருளுங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.